கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாயிருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது ஆபிரகாம் லோத்து ரெண்டு பேர் இருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டுத்துக்குள்ளே அதிகமான செல்வங்கள் பெருகும்போது அவங்க பிரிஞ்சு போகிறாங்க. நீ எந்த பக்கம், ஆபிரகாம் சொல்கிறார், நான் நீ இடது பக்கம், நான் வலது பக்கம், நீ வலது இடது பக்கம் போகிறேன்னு சொன்னோன்னே லோத்துட்டு ஆப்ஷன் கொடுக்குறாரு, உனக்கு எங்கே போகணும் அப்படி போகும்போது அவர் பார்க்குறாரு. ஒரு இடத்த பார்க்கும்போது சோதோம் கொமோராவை பார்க்கும்போது அது ரொம்ப நீர்வளமாக நல்லா செழிப்பாக இருக்குதான். நல்லா செழிப்பாக இருந்தோடனே இவர் அந்த பக்கம் போகிறார். அந்த கண்ணுக்கு செழிப்பாக இருந்துன்னு போனும்போது என்ன ஆகுது, லாஸ்ட் சோதோம் கொமோராவில் கர்த்தர் தேசத்தை அழிக்கும், பட்டணத்தை அழிக்கும் போது அவர் மனைவி மரித்து போயிடறாங்க, உப்பு தூணாயிறாங்க, ரெண்டு பிள்ளைகளோடு போகிறார். எல்லா சொத்து எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. அவர் உயிர் ஜீவன் தப்பு போகுது. ஆனால் போகும்போது நிறைய சொத்தோட தான் போகிறாரு. ஆனால் அங்கே அழிக்கும் போது ஒன்றுமே திரும்பி கிடைக்கல. அந்த கண்ணுக்கு இச்சையாக, ஆனால் அவர் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப செழிப்பாக தெரியுது. அதாவது ரொம்ப செழிப்பு, கண்ணுக்கு நல்லா இச்சையாக இருக்குது. பைபிளை பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப நமக்கு ஒரு ஒரு விஷயம் ரொம்ப அட்ராக்டாக இருக்குன்னா நம்ம அங்கே போகிறதுக்கு முன்னாடி கர்த்தருடைய ஆலோசனை கேட்டு போகிறது நல்லது. ஏவாள்கிட்ட அந்த சர்ப்பம் வஞ்சிக்கும் கூட அந்த பழமானது ரொம்ப இச்சிக்கப்பட அட்ராக்டிவாக இருந்தான் வேத்துல போட்டிருக்கு. அது கண்ணுக்கு இச்சிக்கப்படத்தக்க இருந்த அப்படி. அந்த மாதிரி எது ஒன்று உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டாக இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் தாண்டி போக இருந்தால் கர்த்தருடைய ஆலோசனை கேட்டு போகிறது நல்லது. கர்த்தருடைய ஆலோசனை கேட்காம போனீங்கன்னா அது கண்டிப்பாக கண்ணியாக இருக்கும். இந்த உலகத்தில் எங்கெங்கெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவாக வச்சுருக்காங்களோ அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ட்ராப் நமக்கு இருக்கலாம். அது கர்த்தர்ட்ட கேட்டு அதன்படி போயிருப்போம்னா நம்ம தப்பி போடலாம். ஏன்னா லோத்து கர்த்தர் கேட்கல, இது வந்து செழிப்பான தேசம், நல்ல கண்ணு நல்லா செழிப்பாக இருக்குது, ஆண்டவரே இது நான் போகலாமா அப்படி கேட்டிருந்தா கண்டிப்பாக கர்த்தர் சொல்லியிருப்பார், இல்லை வேண்டாம், இல்லை வேற எங்கேயோ ஏதாவது சொல்லியிருக்கலாம். அது நமக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஆனால் அவர் பார்த்தோன்னு செழிப்பாக இருக்குது, போயிட்டார். அவர் குடும்பமே, அவர் மனைவி மறித்து, மனைவி கல் உப்பு தூணாகி எல்லாமே குறைபட்டு போயிட்டு. இந்த வேளையில் நம்மளும் இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம உலக ரீதியாக பார்த்தோம்னா நல்லா பிடிச்சிருக்கோம். உலக ரீதியாக பார்த்தோன்னா ரொம்ப ஒரு ஒரு இச்சிக்கப்படத்தக்க ஒரு ஒரு செழிப்பான ஒரு இதாக தெரியும் நமக்கு. அதை உடனே நம்ம போயிருப்போம். அப்படி போய் ஏதாவது மாட்டிருப்போம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர்ட்ட ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம். இனி ஒவ்வொரு காரியத்திலுமே இந்த பூமியில் எது ரொம்ப அட்ராக்டிவாக எது வருதோ அந்த இடத்த தாண்டி போகும்போது கர்த்தர்ட்ட ஆலோசனை கேட்டு போவோம். அவர் தெய்வம் தப்பித்துக்கொள்ள சரியான பாதை காட்டுவார். இந்த பூமியிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, சமாதான வாழ்க்கை தருவார். பரலோகத்தையும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்மளை பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.